Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஏற்கனவே மும்பையில் இருக்கக்கூடிய லோக்கல் ட்ரெயின்ஸில் கூலி படத்தோடைய போஸ்டர் ஒட்டி அதை வந்து ஓட விட்டு ஸோ ஃபுல்லாக ஒரு பயங்கரமான ஒரு ஆஃப்லைன் ப்ரொமோஷனில் ஈடுபட்டிருந்தாங்க அந்த டீம். ஸோ நார்த் இந்தியாவில் இந்த ப்ரொமோஷன் வந்து ஒரு பெருமளவில் ஒரு அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனை தேடி தந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் அதே யுக்தியை இப்போ ஹைதராபாத்லேயும் இந்த டீம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கையாண்டிருக்காங்க. ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ட்ரெயின்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய போஸ்டர் இப்போ ஒட்டப்பட்டு அந்த ட்ரெயின் போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஹைதராபாத்லேயும் ஆஃப்லைனில் சரியான ஒரு ப்ரொமோஷன்ஸ். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா sun pictures அஃபிஷியலாகவே வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மெட்ரோ ட்ரெயினில் ஒரு பக்கம் இந்த ஆடு, மும்பையில் லோக்கல் ட்ரெயினில் ஒரு பக்கம் ஆடு கலக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது ரஜினி சாரோடைய அஃபிஷியல் பிஆர்ஓ ரியாஸ் அகமது அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட், அதாவது ரமணா பவன் அப்படின்ற ரெஸ்டாரண்ட்டில் ரஜினி சாரோடைய சூப்பர் ஸ்டார் கூலி படத்தோடைய கட் அவுட்ஸ்லாம் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் வாசலில் என்ட்ரன்ஸில் வச்சு பயங்கரமான ஒரு ஹைப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு இந்த படத்தோடைய ரீச்சை காட்டுது அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. அதே போல் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐநாக்ஸ் திரையரங்குலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த என்ட்ரன்ஸில் கூலி படத்தோடைய இந்த ஃப்ளெக்ஸு பேனர்ஸ்லாம் வச்சு அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பயங்கரமான ஆஃப்லைன் ப்ரொமோஷனில் இப்போ sun pictures ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது ஆந்திராலேருந்து வரக்கூடிய தகவலாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அமெரிக்காவில் வார் செகண்ட் பார்ட்டோடைய ஹிந்தி வெர்ஷனை காட்டிலும் கூலி படத்தோடைய ஹிந்தி வெர்ஷன் அதோடைய ரீச்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்குது. தெலுங்கு வெர்ஷனே பார்த்தீங்கன்னாக்கா கூலி வந்து அசால்ட்டாக முந்திட்டு போயிடுச்சு, எங்கேயோ போயிருக்கு. அதாவது 1.3 மில்லியன் நார்த் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா வசூலை குவிச்சிருக்கு. நம்மளது இன்னும் அதில் பாதி கூட இன்னும் தொடலை அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராலேருந்து வரக்கூடிய மீடியாக்கள்லாம் கூலியை புகழ்ந்து தள்ளினுக்காங்க. இத்தனைக்கும் இந்த படத்துக்கு ஐமேக்ஸ் இல்லை, பிக்கெஸ்ட் ஃபார்மேட்லலாம் ரிலீஸ் ஆகலை. அப்படி இருந்தாலுமே கூட கூலி அது சரியான ஒரு ரீச் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இது ஏன் நான் சரியான ரீச் இருக்குன்னு நான் சொல்கிறேன்னா, புக் my ஷோவில் போய் இப்போ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், கூலி படத்துக்கு தமிழ் வெர்ஷன் ப்ளஸ் தெலுங்கு வெர்ஷனுக்கு ஒரு தனி வெர்ஷனும், அதே போல் ஹிந்திக்கு பார்த்தீங்கன்னா கூலி the power version சொல்லிட்டு ஒரு தனி பேஜும் வச்சுருக்காங்க. அதில் தமிழ் ப்ளஸ் தெலுங்கு வெர்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்குமே 4 லட்சத்துக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் விழுந்திருக்கு. அதேமாதிரி ஹிந்திக்கு 30,000க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் விழுந்திருக்கு. ஹிந்தியில் 30,000க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் விழுது ஒரு தமிழ் படத்துக்குனாலே அது பெரிய ரீச் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏறத்தாழ 4.5 லட்சம் ஆர்கானிக் இன்ட்ரெஸ்ட் புக் my ஷோவில் இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஹைப் இருக்குன்னா இன்னும் நாள் போக போக எந்த அளவுக்கு மக்கள் இந்த படத்தை வந்து விரும்புகிறாங்கன்றது நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.